நம்ம ரேவதி இப்போ ஒரு முடிவோடு இருந்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எஸ்எஸ்கே பண்ணியிருக்க வேலை அந்த மாதிரி நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்கிறது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே எஸ்எஸ்கேவை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியை இந்த ஆஃபீஸில் பார்த்ததும் அவங்களுக்கு சரியான அதிர்ச்சி. அந்த ஒரு டைமில் என்னத்தை இங்கே பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது தான் ரேவதியும் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியாமல் இந்த ஆஃபீஸ்க்கு வந்தது தப்பு தான் இலக்கியா, ஆனால் கௌதமாக்காக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இந்த விஷயத்தை செஞ்சு தான் ஆகணும், இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ்கேவோட ஆட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்க போகிறதா வந்து சொல்லும்போது நம்ம இலக்கியாவுக்கு சரியான அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்ததும் எஸ்எஸ்கேவோட கழுத்தில் கத்தியை வச்சுக்கிட்டு கௌதம் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வரணும், கௌதம்க்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, நீ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கேயே உன்னை கொலை பண்ணி போட்டுருவேன், உன்னை கொலை பண்ணுறது சாதாரண விஷயம் தான், அதே மாதிரி உன் பொண்டாட்டி தாக்ஷாயினி கிட்ட எல்லா உண்மையும் சொ சொன்னால் போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கேவை மிரட்டி இப்போ எல்லாத்தையுமே சாதிக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப்.